அன்போட வாழ்க்கை, அன்புடைய வாழ்க்கை, பாசமான வாழ்க்கை, இது எல்லாமே எல்லோரும் எதிர்பார்க்குற ஒன்று. நம்மளுடைய மனைவியானவள் நம்மக்கிட்ட பாசமாக இருக்கணும், கணவன் கணவன் வந்து பாசமாக இருக்கணும். இந்த அழகான இந்த ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆண் பெண் அந்த ஒற்றுமை இருக்கணும், சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, லைஃப் வந்து ஸ்மூத்தாக லைட்டாக வெயிட் இல்லாமல் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த parigaram ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி பின்னி பிணைஞ்சிருக்கோ அதேமாதிரி தான் வாழ்க்கையில் புருஷன் பொண்டாட்டியோட அன்பு பின்னி பிணைந்து இருக்க வேண்டும். அந்த கான்செப்ட்டு நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அதை ஊற்றும் பொழுது இயற்கையாகவே ஏதாவது ஒரு கட்டு இருந்தாலும் உடஞ்சிரும். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னும் நல்லா எனக்கு வந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா, துளசி இலையை காலைல எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஒரு இலையை நாக்கில் போட்டுட்டு நீங்கள் என் கணவன் என் மீது அன்பாக இருக்க வேண்டும், மனசில் இல்லை சத்தமாக கூட சொல்லலாம். இதே ஜென்ஸாக இருந்தால் என் மனைவி என் மீது அன்பாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு மட்டும்தான் இது பொருந்தும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது. அன்போட வாழ்க்கை, அன்புடைய வாழ்க்கை, பாசமான வாழ்க்கை, இது எல்லாமே எல்லோரும் எதிர்பார்க்குற ஒன்று. நம்மளுடைய மனைவியானவள் நம்மக்கிட்ட பாசமாக இருக்கணும், கணவன் கணவன் வந்து பாசமாக இருக்கணும். இந்த அழகான இந்த ஃப்ரீக்வன்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆண் பெண் அந்த ஒற்றுமை இருக்கணும், சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது, லைஃப் வந்து ஸ்மூத்தாக லைட்டாக வெயிட் இல்லாமல் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த parigaram ரொம்ப ரொம்ப முக்கியம். பிரிந்து இருக்கிறவர்கள் என்ன ரொம்ப நேரம் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஈகோ அவங்கள வந்து தாக்கியிருக்கும். ஈஸி கோவாக எடுத்துக்காமல் ஒரு மிகப்பெரிய சாதாரண விஷயம் பார்த்திங்கன்னா பெரிய விஷயம் பூதாகரம் எடுத்துரும். தேர்ட் பர்சன் உள்ளே நுழைஞ்சு அதை கெடிச்சு பெருசாக்கி பிரித்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ஃப்ரீக்வன்சி இப்படி இருக்கிற ஃப்ரீக்வன்சி ஏதோ ஒரு காரணத்தினால் கார்டு கட்டிங் இல்லைனா கார்டு கனெக்டிங், இந்த கார்டு கட்டிங் தான் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால் இப்படி பிரிஞ்சிருக்கும். அழகாக ரொம்ப அன்பாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இப்படி பிரிஞ்சு போயிட்டுருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நீயா நானா என்ற ஒரு போட்டியில் நமக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இந்த ego goes to easy go, இதுதான் வாழ்க்கை. விட்டு கொடுக்கறது நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய கணவன், நம்மளுடைய பிள்ளைகள். ஏன் நம்ம இறங்கி போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை யாருமே யோசிக்கிறது இல்லை. ஸோ இது வந்து தன்மானம், தற்பெருமை, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நிறைய விஷயங்கள் பூந்திருக்கும். பின்னாடி வந்து வயது கடந்த காலத்தில் நம்ம யோசிக்கும் போது, ச்சே இதுக்கு போயா நம்ம நம்மளுடைய இவ்வளோ பெரிய ஒரு ஸ்வீட்டான லைஃப்பை நம்ம மிஸ் பண்ணோம், அவர் பாருங்கள் எவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு, நம்ம அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல, நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை புரிஞ்சிக்கலன்னு நினச்சோமே ஒழிஞ்சு நம்ம அவரை புரிஞ்சுக்கிட்டோமா பாருங்களேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து காலம் கடந்து யோசிக்க தோணும். ஸோ இருக்கும் காலங்களில் இரு இளமை பருவத்திலேயே நம்மளுடைய அன்பை வந்து பரிமாறிக்கணும். யார்கிட்டையும் நம்ம இறங்கி போகிறதில்ல. அதுக்கு தான் அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாப்பிள்ளையோடைய அப்பா, பொண்ணுடைய அப்பா, அவங்களாம் பார்த்திங்கனாக்கா ஒரு நாம் வந்து எப்படி இருந்தோங்கிற ஒரு பேலன்ஸில் ஒரு செருக்கோடு இருப்பாங்க.
அதை வந்து நம்ம முன்னோர்கள் அழகாக உடச்சிருப்பாங்க அந்த parigaramங்கிற பேச்சில். அதாவது ஒரு சம்பிரதாயம் வச்சுருப்பாங்க. ஒரு தட்டில் தண்ணி இருக்கும், மஞ்சள் தண்ணிலாம் இருக்கும். அதில் கால் வச்சு ஒரு மெட்டி போடுற ஒரு மெத்தட். குனிஞ்சி, அதாவது யாராக இருந்தாலும் இவர் அவருக்கு மெட்டி போடணும், அதுமாரி அவர் கீழே குனிஞ்சி அந்த சந்தனத்தை பூசணும். அப்போது ஈகோ உடைக்கிறாங்க பாருங்கள். குனிஞ்சி அதை காலில் அப்படி தடவும் போது, உன் கால்லையே நான் வந்து ச என்னுடைய அன்பையும் நம்ம மேலே இணைஞ்சிட்டோம், இன்னிலேருந்து நம்ம வந்து வந்து அண்ணன் தம்பி மாதிரி நம்ம வந்து ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு சொல்கிறத வந்து அந்த காலில் வந்து குனியும் போது அது நம்மளுடைய ஆட்டோமேட்டிக்காலே சைக்காலஜிக்காகவே அது உடஞ்சிரும். யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இதை போட்டோம், ஏ உன் காலையே நான் தொட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி மனசு ஃபிக்ஸ் பண்ணிடும். அதுக்கப்புறம் தான் அந்த ஈகோலாம் உடஞ்சி ஈஸி கோவாக அவங்களுக்குள்ள ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வா போகலாம் அப்படின்னு தட்டி கொடுக்குற அளவுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க குனிஞ்சு சந்தனத்தை தடவி ஒரு பொட்டு வைக்கிற ஒரு சம்பிரதாயம் வச்சுருப்பாங்க. நான் இப்போ ரெண்டு பேரும் அந்த பரிமாறிக்கும் போது பெண்ட் பண்ணிடுறாங்க இல்லையா, நான் வாழ்க்கை அவ்வளோதான்டா, அவ்வளோதான் சிம்பிள், நான் இன்னிலேருந்து நான் உனக்கு சரண்டர், இன்னிலேருந்து எனக்கு சரண்டர் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஃபேமிலியே. ஏன்னா அந்த காலத்தில் மேலே தலைங்க தான் ரொம்ப முக்கியம். அந்த தலைங்களே ரெண்டு சரண்டர் பண்ணிட்டாங்கன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். ஸோ அழகாக அந்த மாதிரி வளைஞ்சி போகக்கூடிய விஷயங்கள் நம்ம குடும்பத்தில் தானே அப்படிங்கிறது மட்டும் யாருமே யோசிக்கிறது கிடையாது. முழுசாக அவங்க சொல்கிறத நம்ம வாங்கணும், அதே மாதிரி அவங்க சொல்கிறத நம்ம உள்வாங்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷம் தான் இருக்கும். அந்த ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இடம் கொடுக்காமல் அவங்க சொல்கிறத நம்ம கேட்காம, அவ சொல்கிறத நம்ம ஏன் கேட்கணும், நம்ம சொல்கிறத அவ கேட்கலையா, அந்த ஈகோவை நம்ம உருவாக்கிக்கிறோம் நமக்குள்ளேயே. இப்படி பல விஷயங்கள் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் தாண்டும் பொழுது அன்பான கணவன் மனைவிக்கிட்டே இருக்கக்கூடிய விரிசல்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த பதிவு எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அன்பு அன்பு ஈர்ப்பு, வேறு யாராவது தேர்ட் பர்சன் உள்ளே பூந்து உடச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் திருப்பி மேம்படுத்தி அன்போடு நம்மளுடைய இல்லறத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையும் தொடங்குவதற்கான அற்புதமான ஒரு parigaram நம் முன்னோர்கள் சொன்னது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், சிம்பிள், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நம்மளுடைய உடம்பு என்னென்னு கேட்டிங்கனாக்கா லெஃப்ட்டு ரைட் ரெண்டு ஸ்னேக். இதான் நீங்கள் வந்து மரத்துக்கு அடியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அந்த பாம்போடைய இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து சொல்லியிருக்கோம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த சக்கராஸ் தான். ஸோ இதுதான் அந்த ஈர்ப்புகளையும் நம்ம அந்த ஃப்ரீக்வன்சியையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயம். ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஒய்ஃப் சைடில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஜென்ஸ் சைடு ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, யார் வேணாலும் செய்யலாம். நம்ம ஒரு சனிக்கிழமை போய் மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய இந்த நாக பந்தம்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர், ரெண்டும் பின்னி பிணைஞ்சிட்டு இருக்கும். அதுக்கு வந்து தண்ணி ஊற்றுனா போதும். பால் ஊற்றினா ரொம்ப நம்ம வந்து பச்சை பால் வந்து ஊற்றுனீங்கன்னா போதும். ஊற்றும் பொழுதே என்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டும், என் மனைவி வந்து சந்தோஷமாக இருக்கணும், இல்லை என் கணவன் நன்றாக இருக்கணும், அவர் சந்தோஷமாக இருக்கணும், எங்கள் குடும்பத்துக்குள்ளே எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எப்படி பின்னி பிணைஞ்சிருக்கோ அதேமாதிரி தான் வாழ்க்கையில் புருஷன் பொண்டாட்டியோட அன்பு பின்னி பிணைந்து இருக்க வேண்டும். அந்த கான்செப்ட்டு நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அதை ஊற்றும் பொழுது இயற்கையாகவே ஏதாவது ஒரு கட்டு இருந்தாலும் உடஞ்சிரும். ஸோ வியா வார வாரம் இல்லாட்டினா மாதத்துக்கு ஒரு தடவை யார் வேணாலும் இது பண்ணும் பொழுது குடும்பம் ஒற்றுமை இருக்கும். இது நம்பர் ஒன். ஸோ அதில் வந்து பச்சை பால் ஊற்றலாம், தண்ணி ஊற்றலாம், அதை சுற்றி வலம் வரலாம். இது எல்லாமே கண் பார்க்க உடலில் எல்லாமே சக்திகளும் கோர்த்து கொள்ளும் கோர்க்க. ஸோ இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது இரண்டாவது வந்து பார்த்திங்கனாக்கா அரச மரத்தை சுற்றி வந்துடலாம். ரெண்டு பேரும் சரி, இல்லாட்டினா தனித்தனியாக சுற்றினாலும் சரி, எப் எப்போ கிடைக்குதோ உங்களுக்கு நேரம் அரச மரத்தை சுற்றி வந்துட்டிங்கனாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் அன் மனைவிக்கிடையே அன்பு பெருகும்.
ஏன்னா அங்கே பார்த்திங்கனாக்கா நல்லது கெட்டது எல்லாமே புரிய வச்சிடும். அவ்வளோ பெரிய ஃப்ரீக்வன்சி அந்த மரத்துக்கு உண்டு. அதே அரச மலையிலே ரெண்டு எடுத்துக்கணும். அரச மர இலை இருக்கு இல்லையா, ரெண்டு எடுத்துக்கிட்டு ஒரு இலையை வந்து பார்த்திங்கன்னா கீழே வச்சுக்கோங்க. அதில் வந்து குங்குமம், மஞ்சள், விபூதி இந்த மூணுமே இருக்கணும். குங்குமம், மஞ்சள், விபூதி, சிவசக்தி, மஞ்சள் மங்களகரம். அப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த அதை அழகாக இன்னொரு மேலே ஒரு இலை வச்சு அதை அப்படியே சுருட்டி மஞ்சள் காப்பு கட்டி வச்சுருங்க. மு முதல் இலை வந்து ஹஸ்பண்ட், அடுத்தது வந்து ஒய்ஃபு அப்படி வச்சுக்கலாம். நடுவில் இருக்கக்கூடிய அந்த மூணு ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா, குங்குமம், மஞ்சள், விபூதி, இந்த மூணுமே ரெண்டோட சேருது. மனசார்ந்து மனம் எனக்கும். அப்போ என்ன பண்ணுறோம், சுற்றி கொண்டு போய் நம்ம வந்து பூஜை ரூமில் வச்சுருங்க. இது கணவன் மனைவி இருக்கக்கூடிய அன்பை உறுதிப்படுத்தும், அதை வந்து சேர்த்து வைக்கும். அந்த மனக்கோணல் இருக்காது, சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ இப்போ யார் வேணாலும் அதை செய்யலாம். தனி பிரிஞ்சு இருந்தாலும் சரி, இந்த லேடிஸ் சைட்லையும் செய்யலாம், ஜென்ஸ் சைடையும் செய்யலாம், இவங்களுக்காக பெற்றோர்கள் செய்யலாம், ரத்த உறவுகள் யார் வேணாலும் செய்யலாம். இது அவங்களுக்கு பொருந்தும். முடிஞ்சால் அவங்க பேர் கூட எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல் இலையில் ஏதோ ஒரு பேர், ஜென்ஸ் பேர் எழுதிக்கோங்க. ரெண்டாவது இலையில் வந்து லேடிஸ் பேர் எழுதிக்கலாம். ரெண்டையுமே நம்ம அழகாக ஒன்றோட ஒன்று வைக்கிறோம். நடுவில் இப்படி வச்சு அழகாக சுருட்டிடும். இந்த இலை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மாதத்தில் காஞ்சிரும், அப்படியே கூட வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை எப்போ மாற்றலாம், ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இதை மாற்றிக்கிட்டே வரலாம். நல்லா இருக்க ஃபேமிலி கூட, நல்லா இல்லைனாலும் சரி இருந்தாலும் சரி, இதை நம்ம செஞ்சு வரும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் என்றைக்குமே இருக்கும். பிரிவு என்பது இருக்காது, கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கும், ஈகோ இருக்காது, ஈஸி கோ இருக்கும். ஸோ இது ஒரு முக்கியமானது. ஸோ அப்போது அரச மரத்தை சுற்றி வரலாம். என் குடும்பம் பிரியக்கூடாது, என் கணவன் மன்ற நல்லா அன்போடு இருக்கணும், என் ஒய்ஃப் நல்லா இருக்கணும், யார் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். நல்ல விஷயத்துக்கு அரச மர சுற்றுதல்ங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. முதல் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாகக்கோலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இதை வந்து நம்ம அதுக்கு தண்ணி ஊற்றுறது, அதுக்கு விளைய விளக்கு ஏற்றுறது இப்படி வச்சுட்டாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பர். அடுத்தது வந்து அரச இலையில் நான் வந்து பின்ன சொன்னேன். ஸோ அதேமாதிரி அரச இலையை சுத்த சொ அரச மரத்தை சுத்த சொல்லியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாண்டிங்கை அதிகரிக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னும் நல்லா எனக்கு வந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா, துளசி இலையை காலைல எழுந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஒரு இலையை நாக்கில் போட்டுட்டு நீங்கள் என் கணவன் என் மீது அன்பாக இருக்க வேண்டும், மனசில் இல்லை சத்தமாக கூட சொல்லலாம். இதே ஜென்ஸாக இருந்தால் என் மனைவி என் மீது அன்பாக இருக்கணும். கணவன் மனைவிக்கு மட்டும்தான் இது பொருந்தும், சரிங்களா? என் மனைவி அன்பாக இருக்க வேண்டும், என் கணவன் அன்பாக இருக்க வேண்டும். என் நாக்கில் வச்சுட்டு துளசியை அதுக்கப்புறம் மென்று சாப்பிட்ருங்க. இந்த துளசியோடைய வாக்கு சாதாரண வாக்கு கிடையாது. உங்களுடைய நினைக்கிற விஷயத்தை அவ்வளோ அழகாக கொண்டு கொடுக்கும். ஸோ துளசியோடைய மகிமை வேறு லெவல். ஸோ வாயில் நம்ம துளசியை மென்றக்கூடாது, வாயில் நாக்கில் வச்சுட்டு நல்ல மனசார உங்களுடைய தாட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் மென்று சாப்பிட்டு பாருங்கள். அந்த அந்த உமிழ்நீரோடு அந்த உள்நாக்கு தொங்குது பார்த்திங்களா, அது போகும் பிரெயினுக்கு ஸ்ட்ராங். ஸோ அந்த ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய விஷயம், கணவன் மனைவிக்கு இடையே ஒரு ஈர்ப்பை கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த parigaram. ஸோ இதை மட்டுமே செஞ்சாலே போதுமான விஷயம். கணவன் மனைவியிடையே எந்த விதமான கோளாறுகளும் இல்லாமல் பாலாறாக வசந்தமாக வாழ்க்கை இனிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. முன்னோர்கள் கை கண்டது, முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தது. யாருக்கு புதுசாக கல்யாணம் ஆகுது இல்லையா, அவங்களுக்குலாம் சொல்லிக் கொடுத்த ஒரு ஃபார்முலா. இதுமெல்லாம் பண்ணணும்ப்பா, நடுவில் யார் வேணால் உள்ளே வந்து வந்து கூத்தாடலாம், குடும்பத்தை சிதைக்கலாம். என்ன ஓட்டத்தோட சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது தோண்டி விடுறது, ஏற்றி விடுறது எல்லாம் இன்றைக்கி வந்து சீரியல்லே நிறையா பார்த்து பார்த்து மைண்டில் பதிஞ்சிடுறாங்க. ஸோ அது மாதிரி இருந்துடக்கூடாதா, இந்த மாதிரி வந்துடக்கூடாதான்னு சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மனமாற்றம் இருக்கிறது, கலரே மாறுது. ஸோ அப்போது இது மாதிரிலாம் நம்ம பரிகாரங்களை செஞ்சு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா கலர் மாறாது, பாரம்பரிய கலர் இருக்கும். அன்போடு கடைசி வரை நீண்ட நாளோடு அன்போடு வாழலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.